அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி. மகாலட்சுமி. நான் மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இன்றைய கவிதையானது 62வது அதிகாரமான ஆள்வினை உடைமை என்ற அதிகாரத்திலிருந்து முதல் திருக்குறளான அருமை உடைத்தன்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் என்ற குறளின் கருவை அடிப்படையாக கொண்டு எனது கவிதையானது வடிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது கவிதைக்குள் செல்லலாம். நம்மால் முடியும் என்பதே நன் முயற்சி, இதை நாளும் செய்தால் உனக்கேது தளர்ச்சி. செய்யும் செயலிலே வேண்டும் முழு முயற்சி, செய்தால் வாழ்வில் தினமும் முயற்சி. செய்யும் செயலிலே வேண்டும் முழு முயற்சி, செய்தால் வாழ்வில் தினமும் முயற்சி. முயற்சி என்றும் வலிமை தரும், முயற்சி என்றும் வலிமை தரும், அதுவே உனக்கு சுகமும் தரும், அதுவே உனக்கு சுகமும் தரும். இடைவிடா முயற்சி இன்பம் தரும், இடைவிடா முயற்சி இன்பம் தரும், இதுவே உன் செல்வத்தை பெருக்கித் தரும், இதுவே உன் செல்வத்தை பெருக்கித் தரும். முயற்சியே பெருமை தந்துவிடும், முயற்சியே பெருமை தந்துவிடும், உன் முயலாமை சிறுமையை பரிசளிக்கும், உன் முயலாமை சிறுமையை பரிசளிக்கும். எப்பொழுதும் கடும் உழைப்பு சேர்ந்தால், எப்பொழுதும் கடும் உழைப்பு சேர்ந்தால் செல்வமும் சேர்ந்துவிடும். வாழ்வில் வேண்டும் கடும் உழைப்பு, வாழ்வில் வேண்டும் கடும் உழைப்பு, அதுவே தரும் நாளும் நல்ல சிறப்பு, அதுவே தரும் நாளும் நல்ல சிறப்பு. நன்றி, வணக்கம்.